Readymade தேங்காய் சில்லு வீட்டில் அரைக்க போகிறேன். மொதல் வத்தலை போட்டுக்கோங்க. ரெண்டாவது தேங்காய் சீல் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் நேரம் கழித்து போடுங்க. நல்லா அரைச்சிக்கோங்க. பூவாக அரைச்சிக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க. இதை எப்படியே ஒரு தட்டில் தட்டி காய வைங்க. காத்தாடியிலே காஞ்சிடும். இப்படி அரைச்சி ஒரு தட்டில் தட்டி காய வைங்க. காத்தாடியில் காஞ்சிடும். காத்தாடியிலே காஞ்சிரும். காயவும் டப்பாவில் அடைச்சி வச்சுருங்க. பொரியலுக்கு போட்டுக்கலாம். Readymade பொரியல். ரெடிமேடுக்கு வேகமாக டக்குன்னு வேலை முடியும். இதை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.